நீ இவ்வளவு எமோஷனலா டென்ஷன் ஆகி வைப்ரேஷனோட பிடிக்க வந்தியே, அந்த இடுப்பு யூத் இல்லடா. Madam, you.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
சுண்டு விரல் பட்டதில சுடு ரொம்ப ஏறுத.
Not bad, not bad. Now you.
சுண்டு விரல் பட்டதில சுடு ரொம்ப ஏறுத.
இவாலாம் சும்மா ரீல்ஸ் பண்ணாலே பார்க்க முடியாது, இதில் டான்ஸ் வேறு. ஆனால் ஒன்று, இவாலாம் சினிமாவுக்கு நடிக்க போனால் இவாளுக்கெல்லாம் மேக்கப்பே போட வேண்டாம். ஏன்னா இவாளை வந்து ஹீரோனியாகவே எடுக்க மாட்டானுங்க. இவாளை எடுத்தால் பாட்டியாக தான் எடுப்பானுங்க. பாருங்கள், பாட்டிக்கான பொருத்தம் பக்காவாக இருக்குது.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
முத்துக்கள் சிரிக்கும் நிலத்தில் தித்திக்கும் நினைப்பை விதைக்கும்.
கடைக்கு வந்திருக்க, எதுக்குடா அவ்வளவு கிளாமரா வந்திருக்க? மூடிக்கிட்டு வரலாம், ஜிப்ப போடுறா.
ஏய் இதான்டா இப்ப ஃபேஷனு.
அது ஒண்ணு இல்லடா, அது நல்லா தான் இருப்பான். அது கொஞ்ச நாளா.
பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள்.
நடையான் நடையான் ஒரு நாடகம் அன்றோ நடக்குது.
பாருங்களேன், சாதாரண 30 செகண்ட் ரீல்ஸ்க்காக இப்படி பப்ளிக்கில் அவுத்து போட்டு அலையிறா. இப்போ உள்ள பொண்ணுங்கள்லாம் ஃபாலோவர்ஸ் ஏற்றணும், வியூஸ் ஏற்றணும், காசு ஏற்றணும், இந்த மூணுக்காக எந்த எல்லைக்குனாலும் போகிறாங்கப்பா.
அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது guys. சொன்னா புரிஞ்சுங்க ப்ளீஸ்.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
ஐயோ, ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா.
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேர் கிடையாதுங்க, யாரோ ஒருத்தரோட.
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேரோட வாழ முடியாது.
உயிரே போனாலும் சரி, ரெண்டு பேர் தான்.
பேசாமல் பாகுபலியில் வர இந்த சாங்குக்கு இவளுக்கு ரெண்டுத்தையும் ஆட விட்டுருக்கலாம். ஏன்னா இவளுக்கு ரெண்டிரும் அந்தளவுக்கு கிளாமராக இருக்காளுங்க. மேபி பாகுபலி படம் மட்டும் இப்போ ரிலீஸ் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பாட்டுக்கு இவளுக்கு ரெண்டையத்தையும் தான் சூஸ் பண்ணியிருப்பார் பாகுபலி இயக்குனர்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
என்னடி இது?
என்ன என்ன எழவி அது?
எல்லாரும் வீட்டில் செடி கொடி மரம் வளர்ப்பாங்க. ஆனால் இந்த பொண்ணு மட்டும் அக்கில் அமேசான் காடை வளர்த்து வச்சிருக்கு. அதுவும் பாருங்களேன், அந்த பொண்ணோட தலையில் இருக்கிற முடியோட அக்கில் தான்ப்பா நிறைய முடி இருக்குது. இந்த பொண்ணு இந்த அமேசான் காடை ஷேவிங்கே பண்ண மாட்டாங்க போல். முதல்ல ஷேவிங் மிஷின் இருக்கிறது தெரியாது போல்.
ஏன் அப்ப உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க முடியாதே.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
இவளுக ரெண்டிரும் சும்மாவே காட்டு காட்டுன்னு காட்டுவாளுக. எதை காட்டுவாளுகன்னா மனசை தவிர எல்லாத்தையும் காட்டுவாளுக. ஆனால் இன்றைக்கி என்னமோ புதுசாக மனசை காட்ட வந்திருக்காங்களாம். அதான் எல்லாத்தையும் பார்த்தாச்சே, இனிமேல் மனசை மட்டும் பார்க்கறதுல என்ன இருக்குது?
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சில எடுபட்ட நாய்களுக்கு தான். ஏல உங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்க கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
என்னன்னா ஒரே கேள்வி தான் கேட்குறீங்க. என்னன்னா அக்கா உங்களுக்கு ஒன் டேக்கு எவ்வளோ, அக்கா உங்களுக்கு ஒரு நைட்டுக்கு எவ்வளோ, உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ.
இருக்க மாட்டேயாடா? சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன், மரியாதையா இருந்துக்க.
உங்களுக்கு ரேட்டு தானே சொல்லணும். 1 லட்சம் எடுத்துட்டாலே ஒரு நைட்டுக்கா இருந்தாலும் சரி, ஒரு டேக்கா இருந்தாலும் சரி, 1 லட்சம் சரியா? 1 lakh plus ஜிஎஸ்டியோட ஜிஎஸ்டி சேர்த்து எடுத்துட்டாலே
1 கோடி.
1 கோடி ஆமாப்ப, 1 கோடி.
நீ பார்த்த. இந்த இத்து போனாலும் 1 கோடி ரூபாய்.
இந்த மூஞ்சிலாம் 1 லட்சத்துக்கு தகுதியான மூஞ்சே கிடையாது. இந்த மூஞ்சிலாம் நம்ம திமுக காரங்க மாதிரி ஒரு நாளைக்கு 200 ரூபாவே வாழ்க்கை அதிகம். அப்படி உங்ககிட்ட 1 லட்ச ரூபா காசு இருந்துச்சுன்னா ஒரு அழகான பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுங்க. அதை விட்டுப்புட்டு இந்த மாதிரி ஆன்லைன் ஏடிஎம் கிட்டலாம் காசு போடாதீங்க.
புரியுதா? புரியுது. புரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்க, கரெக்டா இருந்துக்க. கரெக்டா இருந்தா புரட்டா கரெக்டா.
ஏமா டைரக்டர் உங்க மேல கோவமா இருக்காராமே?
எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன்.
நான் சொல்றேனே, கதை சொல்லும் போது கதைக்குள்ள ஹீரோயினுக்கு ஒரு குளிக்கிற சீன் இருக்கு, வெறும் டவுல் மட்டும் கட்டிட்டு நடிக்கணும்னு சொன்னாரு.
நீயே கேளுமா.
அப்ப ஒத்துக்கிட்டு இப்ப நடிக்க மாட்டாங்க.
ஏன் ஏன் எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
புது பொண்ணை நடிக்க வைக்கணுங்கிறதுக்கு தானே உன்னை போட்டிருக்காங்க, நீயும் ஒத்துக்கிட்டு தானே வந்திருக்க.
ஆமா சார்.
பிறகு என்னமாச்சு?
சார், அந்த ஒரு டவுலையும் தலையில கட்டி நடிக்க சொல்றாங்க.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இவங்க இப்படி ரீல்ஸ் பண்ணி பார்த்து எத்தனை நாள் ஆச்சு? ஏன்னா இடையில இவங்க வந்து சாக போகிறேன், தற்கொலை பண்ண போகிறேன், யாரும் என்ன கொல்ல வராங்கலாம் கதைட்டு கிடந்தாங்க. அதுக்கப்புறம் என் வீடியோ போட்டாங்களான்னு தெரில. இது கூட ஓல்டு வீடியோவா இல்லாட்டா நியூ வீடியோவான்னு தெரில. இவங்களுக்கு என்ன ஆச்சு, இருக்காங்களா இல்லாட்டா இல்லையானே தெரில.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க. அத்திம்பே அத்திம்பே செத்து போல தூங்கிட்டு இருக்கார்.
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
ஆனால் ஒன்று உண்மையாக லவ் பண்ணுற ஆம்பளையும் பொம்பளையும் கூட இந்த அளவுக்கு நெருக்கமாக உட்காந்து கொஞ்சிட்டு இருப்பாங்களான்னு தெரில. ஆனால் இவனுங்க ரெண்டு பேரும் ஆம்பளையும் ஆம்பளையும் லவ் பண்ணிட்டு என்ன மாதிரி கொஞ்சிறானுங்க. எப்படினாலும் நைட்டு கத்தி சண்டை தான் போட போகிறானுங்க. கத்தி சண்டைக்கு இந்த அளவுக்கு ஆர்வமா?
நொங்கு சீவிர அருவா இருக்கு, அதை வாங்கிட்டு வர வச்சு அப்படியே சொர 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 சீ விட்டுறேன். தூக்குது, துடிக்குது, வைக்குது, வலிக்குது.
എന്തെല്ലാം പാടിയിട്ടും മിണ്ടാതെ മിണ്ടിയിട്ടും മിണ്ടിയില്ല നീ, എന്നിട്ടും നീ എന്ത്.
18 வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னன்ட் லேடிஸ் இந்த ஃபைட்டை பார்க்காத.
ചിന്നി ചിന്നി മിന്നിത്തിളങ്ങുന്ന വാരോളി കണ്ണെനക്ക്, പൂവരശ് പൂത്ത കണക്കനെ അഞ്ചുന്ന ചേലനക്ക്.
போயிட்டாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டாங்க.
என்கிட்டயா?
போயிட்டாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டாங்க தம்பி.
ஐயோடா, சத்தியமாக க்யூட்டாகவே இல்லை. மேக்கப் இல்லாமல் கூட கொஞ்சமாட்டம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஆனால் மேக்கப்போட ஒரு சைட்லேருந்து பார்க்கும்போது அப்படியே அந்த பேய் இருக்குமா, அந்த பேய் வந்து நின்ன மாதிரியே இருக்குது.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
ஏன்னா சந்தோஷம் வரும்போது பங்கு போட்டுக்கிறீங்க, கஷ்டம் வரும்போது கண்டுக்கிறீங்களே.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
ரெண்டுலயுமே பங்கு போட்டுக்கணும். அவன் தாண்டா மனுஷன். ஏன்னா சந்தோஷம்.
அங்க வாங்க, பந்த எங்க வச்சு தேய்க்கிறாங்க?
என்னய்யா சின்ன பசங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க? விளையாடியா?
பந்த அங்க துடைக்காத பாருங்க, வேற இடத்துல வச்சு துடை பாருங்க.
ஏய், உங்கள் ரெண்டு பேர்த்துல யார் பொண்டாட்டிடா இது? ரெண்டு பேரும் சைடில் சைடில் படுத்து கிடந்துட்டு அந்த பொண்ணை நடுவில் போட்டு வச்சிருக்கிய. ஒருவேளை அது உங்கள் ரெண்டு பேரும் பொண்டாட்டி இல்லாமல் பக்கத்து வீட்டு ஆண்டியா இருந்தாலும் இருக்கும். ஏன்னா இப்போல்லாம் பக்கத்து வீட்டு ஆண்டியை தான் ரொம்ப கொஞ்சிறானுங்க.
டேய், நாட்டுல அவன் பொண்டாட்டி கூட வாழ ஆசைப்படுங்கடா, அடுத்தவன் பொண்டாட்டி கூடவே வாழ ஆசைப்படுறீங்களா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.